Hello viewers, இந்த வீடியோவில் என்ன காமிச்சிக்கிட்டு இருக்கேன்னா குதிகால் வலி. இது வந்து இங்கிலீஷில் plantar fasciitis or plantar fascia அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நான் எப்படி எனக்கு வந்த விஷயத்தை வந்து எப்படி நானே வந்து சரி பண்ணேன், நிறைய டெக்னிக் யூடியூப்லேயும் வாட்ச் பண்ணேன். அதில் எனக்கு எஃபெக்டிவாக இருந்த டெக்னிக் மட்டும் அதை பற்றி மட்டும் பேச போகிறேன். இது மாதிரி வந்துருச்சுன்னா மெயினாக இந்த இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது ரைட் லெக். என்னுடைய ரைட் லெக்கே வந்து நல்லா சரியான பெயின், காலையில் எந்திரிக்கும் போது சடனாக பெயின் இருக்கும். அப்புறம் ரொம்ப நேரம் டெஸ்க் ஜாப் பண்ணும்போது கம்ப்யூட்டரில் உட்காந்து வேலை செய்யும் போதும் வந்து டக்குன்னு மரத்து போன மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து இந்த சிம்பிள் டென்னிஸ் பால் வச்சுக்கிட்டு இப்படி இப்படின்னு மைல்டாக வந்து இதில் வந்து ரோல் பண்ணுறது. அது எந்திரிச்சு கம்ப்யூட்டர் சேர் வந்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி சிம்பிளாக வந்து ரோல் பண்ணேன். அதில் கொஞ்சம் நல்லா ரிலீஃப் இருந்த மாதிரி தெரிஞ்சுது. லெஃப்ட் சைடு லெக்கில் அந்த பெயின் இல்லை, இருந்தாலும் சும்மா ஒரு இதுக்காக பண்ணிக்கிட்டேன். அப்புறம் இதுக்கு பக்கத்தில் காமிக்கிற விஷயம் பார்த்திங்கன்னா ஆக்குப்ரெஷர் ப்ரோபு. இந்த ஊசி மாதிரி இருக்கிறது வந்து ஆக்குப்ரெஷர் ப்ரோப் சொல்லுவாங்க. அப்புறம் இதுவும் வந்து ஆக்குப்ரெஷர் தரதுக்கான ஒரு சின்ன கிளிப்பு மாதிரி விற்கிது அமேசானில். அப்புறம் இது வந்து ரிங்கு, ஆக்குப்ரெஷர் கொடுக்கக்கூடிய ரிங்கு. நமக்கு கை வந்து இப்படி இருக்குது இல்லையா, இதை வந்து இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி பார்த்தீங்கன்னா நேராக நிற்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விரல் தான் வந்து நமக்கு ரைட்டு லெக்கு, இது வந்து லெஃப்ட் லெக்கு. ஸோ இந்த ரைட் லெக்கில் எனக்கு பாதம் பிரச்சனையாக இருக்கிறனால அதுக்கான கரஸ்பாண்டன்ஸ் ஏரியா பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து இதுக்கு மேலே இந்த இடத்துல வந்து மசாஜ் பண்ணணும், இங்கே மேலே காமிக்கிற இடம். ஆனால் அதில் பெயின் இருக்கிறனால இங்கேயே வந்து ஒரு வீக்கம் மாதிரி காமிக்குது. இங்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இங்கே காமிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலயே வந்து ஒரு வீக்கம் மாதிரி காமிக்குது. ஸோ இதை வந்து நல்லா மசாஜ் பண்ணாவே வந்து இந்த வலி வந்து குறையிறது என்னால் உணர முடியுது இந்த ப்ரோபை வச்சு. அப்புறம் இந்த ரிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரிங்கை வந்து நல்லா கையில் போட்டு உருட்டி விடணும். இந்த மாதிரி கையில் போட்டு நல்லா உருட்டி விடுறதுனால அதுலேயும் வந்து நல்லா கம்மியாகிறது வந்து தெரியுது. ஸோ இது வந்து ஒரு நேற்று தான் ஆரம்பித்தேன். ஸோ இதில் பண்ணதுலேயே எனக்கு வந்து நல்லாவே வந்து ரிசல்ட்டு தெரியுது. அப்புறம் இதுலேயும் வந்து இந்த கிளிப்பும் வந்து அந்த கட்டை விரலில் மாட்டிக்கிட்டு எந்த பகுதி தேவையோ அதை வந்து நல்லா அந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்கலாம், இந்த மாதிரி வந்து அழுத்தி கொடுக்கலாம். இந்த சிம்பிள் டெக்னிக் தான் இது. இது வந்து நல்லா உபயோகமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதுங்க. உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருந்ததுன்னா தாராளமாக வந்து பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய சின்ன tips. Thank you viewers, bye.